உருக்கின் குகைகள், The Caves of Steel, Isaac Asimov. Isaac Asimov எழுதிய உருக்கின் குகைகள், The கேவ்ஸ் ஆஃப் ஸ்டீல் என்ற இந்த நாவல் அறிவியல் புனைகதை இலக்கியத்தில் ஒரு மைல்கல். இது எதிர்கால உலகில் மனிதர்களும் ரோபோக்களும் இணைந்து வாழும் சமூகத்தை சித்தரிக்கிறது. இந்த நாவல் வெறும் அறிவியல் புனைகதை அல்ல. மாறாக இது மனித குலத்தின் எதிர்காலம் குறித்த ஆழமான சிந்தனைகளை தூண்டும் படைப்பு. மனித ரோபோ உறவுகள், தொழில்நுட்ப வளர்ச்சியின் தாக்கங்கள், சமூக மாற்றங்கள் மற்றும் விண்வெளி குடியேற்றம் போன்ற முக்கியமான கருத்துக்களை ஆராய்கிறது. 70 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட இந்த நாவல் இன்றைய காலகட்டத்திற்கும் மிகவும் பொருத்தமானது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரோபோட்டிக்ஸ் தொழில்நுட்பங்கள் வளர்ந்து வரும் நிலையில் இந்த நாவலின் கருத்துக்கள் புதிய பொருத்தத்தை பெறுகின்றன. நான் இப்போது இந்த அற்புதமான நாவலின் விரிவான சுருக்கத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இது கதையின் முக்கிய அம்சங்கள், பாத்திரங்களின் வளர்ச்சி மற்றும் ஆழமான கருத்துக்கள் அனைத்தையும் உள்ளடக்கியது. எதிர்காலத்தில் மனித குலம் மிகப்பெரிய மாற்றங்களை சந்தித்துள்ளது. பூமியின் மக்கள் தொகை 8 பில்லியனாக உயர்ந்துள்ளது. மக்கள் அனைவரும் மிகப்பெரிய மூடிய நகரங்களில் வாழ்கின்றனர். இந்த நகரங்கள் எஃகின் குகைகள் என அழைக்கப்படுகின்றன. இந்த நகரங்களில் மக்கள் நெருக்கமாக வாழ்கின்றனர். அனைத்து வசதிகளும் மிகவும் திட்டமிட்டு அமைக்கப்பட்டுள்ளன. உணவு, தங்குமிடம், போக்குவரத்து என அனைத்தும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த காலகட்டத்தில் மனிதர்கள் ஏற்கனவே விண்வெளியில் 50 கிரகங்களில் குடியேறியுள்ளனர். இவர்கள் ஸ்பேசர்கள் என அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் தொழில்நுட்பத்தில் மிகவும் முன்னேறியவர்கள், மரபணு மாற்றம் செய்யப்பட்டவர்கள், நோய்கள் இல்லாதவர்கள், சராசரியாக 300 ஆண்டுகள் வாழக்கூடியவர்கள். இவர்கள் பூமி மக்களை நோய் பரப்புபவர்களாகவும் பின்தங்கியவர்களாகவும் கருதி வெறுக்கின்றனர். இந்த பின்னணியில்தான் எலைஜா பேலி என்ற காவல்துறை ஆய்வாளரின் கதை தொடங்குகிறது. நியூயார்க் நகரத்தில் வாழும் பேலி ஒரு சாதாரண காவலர். அவருக்கு மனைவி ஜெசியும் 13 வயது மகன் பென்ட்லியும் உள்ளனர். பேலி ரோபோக்களை வெறுக்கிறார். ஏனெனில் ரோபோக்கள் மனிதர்களின் வேலைகளை பறிக்கின்றன. பலர் வேலையிழந்து வறுமையில் வாடுகின்றனர். ஒரு நாள் ஸ்பேஸ்டவுனில் டாக்டர் சார்டன் என்ற விண்வெளி மனிதர் கொலை செய்யப்படுகிறார். சார்டன் மனிதனைப் போன்ற தோற்றமுடைய ரோபோக்களை உருவாக்கும் திட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். இந்த வழக்கை விசாரிக்க பேலிக்கு உதவியாக ஆர். டானியல் ஒலிவாஃப் என்ற ரோபோ காவலர் நியமிக்கப்படுகிறார். டானியல் மனிதனைப் போலவே தோற்றமளிக்கிறார். முதலில் பேலிக்கே அவர் ரோபோ என்பது தெரியவில்லை. பேலி முதலில் டானியலுடன் பணியாற்ற மறுக்கிறார். ஆனால் வழக்கின் முக்கியத்துவம் கருதி ஒத்துழைக்க வேண்டியதாகிறது. இருவரும் சேர்ந்து விசாரணையை தொடங்குகின்றனர். மீடிவலிஸ்டுகள் என்ற குழு முக்கிய சந்தேக நபர்களாக தெரிகின்றனர். இவர்கள் பழைய வாழ்க்கை முறைக்கு திரும்ப விரும்புகிறார்கள். நகரங்களை விட்டு வெளியேறி இயற்கையான வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்று கூறுகிறார்கள். ரோபோக்களை எதிர்க்கிறார்கள். விசாரணையின் போது பேலியின் மனைவி ஜெசி மீடிவலிஸ்ட் அமைப்பின் உறுப்பினர் என்பது தெரிய வருகிறது.
இது பேலிக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஜெஸி தனது முழு பெயரான ஜெசபெல் என்பதால் கவர்ச்சி பெற்று இந்த அமைப்பில் சேர்ந்ததாக கூறுகிறார். ஆனால் அமைப்பின் நோக்கங்கள் வன்முறையானவை என தெரிந்ததும் பயந்து போகிறார். விசாரணையின் போது காவல்துறை ஆணையர் எண்டர்பி மீதும் சந்தேகம் எழுகிறது. எண்டர்பி பேலியின் பழைய நண்பர், கல்லூரியில் ஒன்றாக படித்தவர். ஆனால் அவரது நடத்தையில் சில சந்தேகங்கள் எழுகின்றன. அவர் கண்ணாடி அணிவது, ஜன்னல்கள் வைத்திருப்பது போன்றவை பழமையான பழக்கங்கள். மேலும் அவர் சார்டனின் கொலை நடந்த நேரத்தில் ஸ்பேஸ்டவுனில் இருந்தார். விசாரணை மேலும் சிக்கலாகிறது. பேலியும் டானியலும் பல்வேறு இடங்களுக்கு சென்று விசாரிக்கின்றனர். ஈஸ்ட் தொழிற்சாலைகள், சக்தி நிலையங்கள், மக்கள் கூட்டங்கள் என பல இடங்களில் தடயங்களை தேடுகின்றனர். இந்த நேரத்தில் அவர்கள் மீது தாக்குதல்கள் நடக்கின்றன. மீடிவலிஸ்டுகள் அவர்களை பின்தொடர்கின்றனர். ஒரு முக்கியமான திருப்பு முனையில ஆர். சாமி என்ற ரோபோ காவலர் கொல்லப்படுகிறார். இது பேலி மீது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஏனெனில் ஆர். சாமி ஜேசியுடன் பேசியதாக தெரிகிறது. பேலி தன் மனைவியின் மீடிவலிஸ்ட் தொடர்பை மறைக்க ஆர். சாமியை கொன்றிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுகிறது. ஆனால் பேலி தன் விசாரணையை தொடர்கிறார். அவர் மெதுவாக உண்மையை நெருங்குகிறார். முக்கியமான ஒரு சாட்சியமாக எண்டர்பியின் உடைந்த கண்ணாடி விளங்குகிறது. சார்டனின் வீட்டு வாசலில் கண்ணாடி துண்டுகள் கிடைக்கின்றன. இது எண்டர்பி அங்கு முன்னதாகவே சென்றிருந்தார் என்பதை காட்டுகிறது. இறுதியாக பேலி உண்மையை கண்டுபிடிக்கிறார். எண்டர்பி தான் கொலையாளி. அவர் டானியலை கொல்ல திட்டமிட்டார். டானியல் போன்ற மனித ரோபோக்கள் உருவாக்கப்பட்டால் அது பூமியின் கலாச்சாரத்தை மாற்றிவிடும் என்று கருதினார். அதனால் டானியலை அழிக்க முயன்றார். ஆனால் அவரது கண்ணாடி உடைந்து போனதால் டானியலை சார்டன் என தவறாக நினைத்து சுட்டுவிட்டார். சார்டன் தான் டானியலை தன் சாயலில் உருவாக்கியிருந்தார். கண்ணாடி இல்லாமல் எண்டர்பியால் இருவரையும் வேறுபடுத்த முடியவில்லை. எண்டர்பி ஒரு தீவிர மீடிவலிஸ்ட். விண்வெளி மனிதர்களின் திட்டங்களை எதிர்க்க விரும்பினார். பூமியின் பழைய வாழ்க்கை முறையை பாதுகாக்க நினைத்தார். ஆனால் கொலை என்பது விபத்தாக நடந்துவிட்டது. அவர் உண்மையில் யாரையும் கொல்ல விரும்பவில்லை. உண்மை வெளிவந்த பிறகு விண்வெளி மனிதர்கள் ஒரு முக்கியமான முடிவை எடுக்கின்றனர். அவர்கள் எண்டர்பியை மன்னிக்க முன்வருகின்றனர். ஆனால் அவர் மீடிவலிஸ்ட் இயக்கத்தை புதிய திசையில் வழிநடத்த வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கின்றனர். மீடிவலிஸ்டுகள் பூமிக்கு திரும்புவதற்கு பதிலாக புதிய கிரகங்களை நோக்கி செல்ல வேண்டும். அங்கு புதிய வாழ்க்கையை தொடங்க வேண்டும். இதற்கு ரோபோக்களின் உதவி தேவை என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் பூமியின் எதிர்காலத்திற்கான தீர்வு என்று கருதுகின்றனர். இந்த அனுபவம் பேலியை பெரிதும் மாற்றுகிறது. அவர் ரோபோக்கள் மீதான தனது வெறுப்பை விட்டுவிடுகிறார். டானியலுடனான பணி அவருக்கு புதிய பார்வையை தருகிறது. ரோபோக்கள் மனிதர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, மாறாக உதவியாளர்கள் என்பதை உணர்கிறார். மனிதர்களும் ரோபோக்களும் இணைந்து செயல்பட்டால் புதிய உலகங்களை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. விண்வெளி மனிதர்கள் பூமியின் மீது கொண்டுள்ள அக்கறையும் அவருக்கு புரிகிறது. அவர்கள் பூமியை மாற்ற விரும்புவது வெறும் ஆதிக்கத்திற்காக அல்ல, மனித குலத்தின் எதிர்காலத்திற்காக என்பதை உணர்கிறார். பூமியின் மக்கள் தொகை தொடர்ந்து அதிகரித்தால் வளங்கள் தீர்ந்துவிடும். புதிய கிரகங்களை நோக்கி செல்வதுதான் ஒரே தீர்வு.
பேலியின் மனைவி ஜெஸ்ஸியும் மாற்றமடைகிறார். மீடிவலிஸ்ட் கொள்கைகளின் ஆபத்தை உணர்கிறார். வெறும் பழமையை போற்றுவது மட்டும் போதாது, புதிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களது மகன் பென்ட்லி எதிர்காலத்தில் விண்வெளி குடியேற்றவாசியாக மாறலாம் என்ற எண்ணத்தை ஏற்கிறார். காவல்துறை ஆணையர் எண்டர்பி தனது தவறுகளை உணர்கிறார். அவர் மீடிவலிஸ்ட் இயக்கத்தை புதிய பாதையில் வழிநடத்த முன்வருகிறார். பழமையான வாழ்க்கை முறைக்கு திரும்புவது என்பதை விட புதிய உலகங்களில் புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்கு மக்களை ஊக்குவிக்க முடிவெடுக்கிறார். ஆர். டானியல் ஒலிவாஃப் தனது பணியை வெற்றிகரமாக முடித்துள்ளார். மனிதர்களுடன் இணைந்து பணியாற்றும் ரோபோக்கள் சாத்தியம் என்பதை நிரூபித்துள்ளார். மேலும் பூமி மக்களின் மனநிலையை புரிந்து கொள்வதில் உதவியுள்ளார். இது எதிர்கால திட்டங்களுக்கு வழிகாட்டியாக அமையும். கதையின் முடிவில் மனித குலத்தின் எதிர்காலம் குறித்த தெளிவான பார்வை உருவாகிறது. பூமியின் வளங்கள் குறைந்து வரும் நிலையில் புதிய கிரகங்களை நோக்கி செல்வது தவிர்க்க முடியாதது. இதற்கு தொழில்நுட்பமும் ரோபோக்களும் அவசியம். ஆனால் இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதில் சமூகத்தில் பல சவால்கள் உள்ளன. பழமையான மதிப்புகளையும் புதிய மாற்றங்களையும் சமநிலையில் கொண்டு செல்ல வேண்டும். மனிதர்களும் ரோபோக்களும் இணைந்து செயல்பட வேண்டும். பூமியின் கலாச்சாரமும் விண்வெளி மனிதர்களின் தொழில்நுட்பமும் ஒன்றிணைய வேண்டும். அப்போதுதான் மனித குலத்தின் எதிர்காலம் சிறப்பாக அமையும். இந்த நாவல் வெறும் அறிவியல் புனைகதை அல்லது துப்பறியும் கதை மட்டுமல்ல. இது மனித குலத்தின் அடிப்படை பிரச்சனைகளை ஆராயும் தத்துவ நூல். முதலாவதாக, தொழில்நுட்ப வளர்ச்சியால் ஏற்படும் சமூக மாற்றங்களை விவாதிக்கிறது. ரோபோக்கள் மனிதர்களின் வேலைகளை எடுத்துக்கொள்வது ஒரு யதார்த்தம். ஆனால் அதை எதிர்ப்பது தீர்வல்ல. மாறாக புதிய வாய்ப்புகளை தேட வேண்டும். இரண்டாவதாக, மனிதர்களின் பழக்க வழக்கங்கள் எவ்வாறு அவர்களை கட்டுப்படுத்துகின்றன என்பதை காட்டுகிறது. நகர மக்கள் திறந்த வெளியைக் கண்டு பயப்படுகின்றனர். புதிய சூழலுக்கு தங்களை மாற்றிக்கொள்ள தயங்குகின்றனர். இது மாற்றத்திற்கான தடையாக உள்ளது. இந்த மனநிலையை மாற்ற வேண்டும். மூன்றாவதாக, பாரம்பரியம் மற்றும் முன்னேற்றம் இடையேயான முரண்பாட்டை விவாதிக்கிறது. மீடிவலிஸ்டுகள் பழைய காலத்தை ஏங்குகின்றனர். ஆனால் அது கற்பனையான நினைவு மட்டுமே. உண்மையில் பழைய காலம் அவ்வளவு சிறப்பானதாக இருக்கவில்லை. முன்னேற்றத்தை ஏற்க மறுப்பது பின்னடைவை மட்டுமே தரும். நான்காவதாக, மனிதர்கள் மற்றும் ரோபோக்கள் இடையேயான உறவை ஆராய்கிறது. ரோபோக்கள் மனிதர்களை விட சில விஷயங்களில் சிறந்தவை. ஆனால் அடிப்படை மனித பண்புகளான உணர்ச்சி, ஆன்மீகம், அழகுணர்வு போன்றவற்றை பெற முடியாது. எனவே அவை மனிதர்களுக்கு மாற்றாக அல்ல, துணையாக மட்டுமே இருக்க முடியும். ஐந்தாவதாக, சமூக வர்க்க வேறுபாடுகளை விமர்சிக்கிறது. விண்வெளி மனிதர்கள் பூமி மக்களை இழிவாக நடத்துகின்றனர். பூமி மக்களும் ஒருவரை ஒருவர் வர்க்க அடிப்படையில் பிரிக்கின்றனர். இந்த வேறுபாடுகள் மனித குலத்தின் முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ளன. ஆறாவதாக, அதிகார மையங்களின் செயல்பாடுகளை விமர்சனம் செய்கிறது. காவல்துறை, அரசு அதிகாரிகள் என பலரும் தங்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகின்றனர். சமூக நலனை விட தனிப்பட்ட நலன்களை முன்னிறுத்துகின்றனர். இது சீர்திருத்தப்பட வேண்டும்.
இறுதியாக மனித குலத்தின் எதிர்காலம் குறித்த தெளிவான பார்வையை முன்வைக்கிறது. பூமியின் வளங்கள் வரையறுக்கப்பட்டவை. மக்கள் தொகை பெருக்கம் தொடர்ந்தால் பெரும் நெருக்கடி ஏற்படும். புதிய கிரகங்களை நோக்கி செல்வதுதான் நிலையான தீர்வு. இதற்கு தொழில்நுட்பமும் ரோபோக்களும் உதவும். உருக்கின் குகைகள் நாவல் அறிவியல் புனைகதை இலக்கியத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. முதன் முதலாக ரோபோக்களை வெறும் இயந்திரங்களாக அல்லாமல் சிந்திக்கும் ஜீவன்களாக சித்தரித்தது. ரோபோக்களின் மூன்று விதிகள் என்ற கருத்தை முன்வைத்தது. இந்த விதிகள் பின்னர் பல அறிவியல் புனைகதைகளுக்கு அடிப்படையாக அமைந்தன. நாவலின் கதைக்களம் மிகவும் நம்பகமானது. எதிர்கால நகரங்களின் வாழ்க்கை முறையை துல்லியமாக சித்தரித்தது. மக்கள் தொகை பெருக்கம், வளங்களின் பற்றாக்குறை, சமூக கட்டுப்பாடுகள் என அனைத்தையும் நுணுக்கமாக விவரித்தது. இன்றைய நகர வாழ்க்கையின் பல பிரச்சனைகளை முன்கூட்டியே கணித்தது. துப்பறியும் கதை என்ற வடிவத்தை பயன்படுத்தி ஆழமான கருத்துக்களை வெளிப்படுத்தியது நாவலின் தனித்துவம். எலைஜா பேலி மற்றும் ஆர். டானியல் என்ற இரு வித்தியாசமான பாத்திரங்களின் உறவு மூலம் மனிதர்கள் மற்றும் ரோபோக்கள் இடையேயான உறவை ஆராய்ந்தது. இது பின்னர் பல நாவல்களுக்கு முன்னோடியாக அமைந்தது. ஐசக் அசிமோவ் இந்த நாவலின் மூலம் அறிவியல் புனைகதை இலக்கியத்தில் புதிய பாதையை வகுத்தார். வெறும் கற்பனை கதைகளுக்கு அப்பாற்பட்டு சமூக பிரச்சனைகளை ஆராயும் ஊடகமாக அறிவியல் புனைகதையை மாற்றினார். அவரது பாணியில் பல எழுத்தாளர்கள் பின்னர் எழுதினார்கள். இன்றைய காலகட்டத்தில் உருக்கின் குகைகள் நாவலின் கருத்துக்கள் மிகவும் பொருத்தமானவை. செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக்ஸ் போன்ற தொழில்நுட்பங்கள் வளர்ந்து வரும் நிலையில் அவற்றின் தாக்கங்களை புரிந்து கொள்ள இந்த நாவல் உதவுகிறது. மனித குலத்தின் எதிர்காலம் குறித்த விவாதங்களுக்கு அடிப்படையாக அமைகிறது. நாவல் வெளியான 70 ஆண்டுகளுக்குப் பிறகும் அதன் முக்கியத்துவம் குறையவில்லை. புதிய தலைமுறை வாசகர்களுக்கும் இது பொருத்தமான படிப்பினையை தருகிறது. தொழில்நுட்ப வளர்ச்சி, சமூக மாற்றங்கள், மனித உறவுகள் குறித்த அதன் பார்வை இன்றும் புதுமையாக உள்ளது. எதிர்காலத்தில் மனித குலம் எதிர்கொள்ளும் சவால்களை எதிர்கொள்ள வழிகாட்டுகிறது. இவ்வாறு உருக்கின் குகைகள் நாவல் வெறும் கதை மட்டுமல்ல, அது ஒரு சமூக ஆவணம். மனித குலத்தின் எதிர்காலம் குறித்த தீர்க்க தரிசனம், தொழில்நுட்பம் மற்றும் மனித மதிப்புகளை இணைக்கும் பாலம். அதன் செய்தி இன்றும் பொருத்தமானது, எதிர்காலத்திற்கும் பொருத்தமாக இருக்கும்.